இது ஒரு உண்மை சம்பவம். இந்த சம்பவமானது கொலம்பியா நாட்டுல 2023ஆம் ஆண்டு மே 1-ஆம் தேதி நடைபெறுது. மாக்டேனா என்ற பெண்மணி தன்னுடைய 4 குழந்தைகளை கூட்டிக் கொண்டு ஒரு சிறிய வகை விமானத்துல பயணம் மேற்கொள்றாங்க. எதற்காகனா குற்றவியல் குழு தன்னுடைய கிராமத்தை சூழ்ந்துட்டாங்கன்னு தன்னுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தேவைங்கிறதுனாலையும் அவங்க அந்த பயணத்தை மேற்கொள்றாங்க. அந்த விமானமானது ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து 35 நிமிடங்களுக்கு அப்புறம் என்ஜின் ப்ராப்ளம் ஆகி அந்த விமானம் விபத்துக்குள்ளாகுது. அது செங்குத்தான விபத்துக்குள்ளாகிறதுனால முன்னாடி இருந்த 3 பேரும் இறந்துட்டாங்க. பைலட், பழங்குடியின தலைவரான ஹெர்மன் அண்ட் மாக்டேனாங்கிற பெண்மணியும் இறந்துட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ராணுவத்தினர் 4 நாட்களுக்கு அப்புறம் அந்த விமானத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அண்ட் கண்டுபிடிச்சு அந்த விமானத்துல இருக்கிற 3 பேரும் உடல் வந்து இருக்கிறத பாக்குறாங்க. அந்த உடலை கைப்பற்றி போகும்போதுதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. இன்னும் 4 பேரு, 4 குழந்தைகள் பயணம் செய்ததாகவும் அவங்களுக்கு தெரிய வருது. அந்த 4 பேர்ல 13 வயதான லெஸ்லி அண்ட் 9 வயதான சோலினி அண்ட் 4 வயதான டிஎன் மற்றும் 11 மாதமேயான கிறிஸ்டினும் பயணம் செய்தாங்கன்னு சொல்லி அதிர்ச்சி தகவல் அவங்களுக்கு தெரிய வருது. இவ்வளவு சின்ன குழந்தைங்க எங்க போனாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால தன்னுடைய இராணுவ குழுக்களை கூட்டிக் கொண்டும் உதவிக்காக பழங்குடியினரையும் கூட்டிக் கொண்டும் அவங்க பயணத்தை மேற்கொள்றாங்க. அவங்களுக்கான சாப்பாடு மற்றும் தண்ணி எல்லாமே எடுத்துட்டு அந்த பயணத்தை மேற்கொள்றாங்க. பகல் ராத்திரி எதுவுமே பாராமல் அவங்க பயணத்தை மேற்கொள்றாங்க. அண்ட் போயிட்டே இருக்கும் போது நிறைய விதமான பாம்புகள், முதலைகள் எல்லாத்தையுமே பாக்குறாங்க. அதையும் தாண்டி தான் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்றாங்க. அவங்களுக்கு 10 நாள் தேடுறாங்க அண்ட் 20 நாள் தேடுறாங்க, 30 நாள் தேடுறாங்க. அந்த குழந்தைங்க கிடைச்ச பாடு இல்லை. அதனால அவங்க மனசே வெறுத்து போறாங்க. இதுக்கப்புறமும் அந்த குழந்தைங்க உயிரோட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல் எல்லாம் சொல்றாங்க. அண்ட் எல்லாரும் என்ன பேட்டி எடுக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா அந்த குழந்தைங்க வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இது அமேசான் மலைக்காடுகள், இங்க நிறைய விதமான மிருகங்கள்லாம் இருக்கும், அந்த குழந்தைங்க வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பேட்டியில சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயத்தையும் நமக்கு காட்டுறாங்க. தேடி 40 நாள் ஆகுது. அவங்க ஒவ்வொரு நாளும் தன்னுடைய தேடுதல் ஆரம்பிக்கும் போதும் தன் ப்ரேயர் பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அண்ட் அன்னைக்கும் அதே மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்காங்க. அண்ட் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறமும் நம்ம இந்த குழந்தைங்களை தேட வேண்டானோ, இந்த குழந்தைங்க இனிமே உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லைன்னா இனிமே இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம தேடிக்கலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு அந்த பயணத்தை மேற்கொள்றாங்க. அன்னைக்குமே தேடுறாங்க, அந்த குழந்தைங்க கிடைச்ச பாடு இல்லை. ஸோ அதனால தன்னுடைய இருப்பிடத்துக்கே அவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு 4 பேரு இன்னும் வராததுனால அவங்களுக்காக வெயிட் பண்றாங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தர் தேடி பார்க்கும்போது ஏதோ ஒரு குழந்தை சவுண்டு கேட்டதாகவும் அந்த சவுண்டை பின்தொடர்ந்து போனதாகவும் போறாங்க. அண்ட் போகும்போது அங்க இருக்கிற அந்த 4 குழந்தைகளை கண்டுபிடிச்சிறாங்க. அந்த 4 குழந்தைகளும் ரொம்ப உடம்பு மெலிஞ்ச ஒரு தோற்றத்துல இருந்திருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு தேவையான சாப்பாடுகளும் அவங்களுக்கு தேவையான முதலுதவிகளும் உடனே அளிக்கிறாங்க.
அழைச்சிட்டு அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு வராங்க. பெரிய பெரிய இராணுவ வீரர்களுக்கு அவங்களுக்கு இந்த அறிவிப்பை தெரிவிக்கிறாங்க. அண்ட் நியூஸ் சேனல்லாம் இந்த ஒரு விஷயம் பரபரப்பா பேசப்படுது. யாருமே நம்பல, இன்னுமே அந்த பிள்ளைங்க உயிரோட இருக்காங்கிறது யாருமே நம்பல. ஏன்னா அவ்வளோ ஒரு அடர்ந்த காட்டுல எப்படி உயிரோட இருக்க முடியும்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அண்ட் அந்த பொண்ணு அந்த நான்கு பேருக்கும் சிகிச்சை அளிக்கிறாங்க. அதுல மூத்தவளான லெஸ்லி, 13 வயசான லெஸ்லி கிட்ட அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, தன்னுடைய அம்மா 4 நாள் வரைக்கும் உயிரோடு இருந்ததாகவும் அவங்க என் கூட பேசினதாகவும் அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. அண்ட் அவங்க தான் இந்த இடத்த விட்டு எப்படியாவது போங்கன்னு, போய் சாப்பாடு தண்ணி தேடி போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த 13 வயதான லெஸ்லி தன்னுடைய 4 வயதான தம்பி டிஎன்ஏ கூட்டிட்டு, தன்னுடைய 9 வயதான சோலினியையும் கூட்டிட்டு, தன்னுடைய 11 மாதமேயான கிறிஸ்டின் குழந்தையையும் கையில ஏந்தி கொண்டு பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய சாப்பாடு தேவைப்பட்டிருக்கு. அந்த சாப்பாடை தேடி அலைஞ்சிருக்காங்க. அண்ட் அங்க இருக்கிற தாவரத்துடைய வேரையும் அவங்க கொண்டு போன ஃபரினாங்கிற ஒரு வகையான மாவையும் அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து அவளுமே சாப்பிட்டிருக்கா. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா ஒவ்வொரு நாள் நைட்டும் அவ தூங்காம தான் இருந்திருக்கா. குழந்தைங்கள நைட்டு போல ஒரு பெரிய இலையில படுக்க வச்சு அந்த 3 குழந்தைங்கள அவ பார்த்துட்டு ஒரே ஒரு டார்ச்சை மட்டும் வச்சுட்டு அந்த குழந்தைங்க மேல அடிச்சுட்டு இவ தூங்காமலே நைட்டு ஃபுல்லா அந்த குழந்தைங்கள பார்த்துட்டு இருந்திருக்கா. ஆனா அந்த டைம் பார்த்து ஒரு பாம்பு வந்ததாகவும் அந்த பாம்பை அவளே கட்டையால அடிச்சு கொன்னதாகவும் தன்னுடைய வாக்குமூலத்துல தெரிவிச்சிருக்கா. அண்ட் இது மூலமா அவ தம்பி தங்கச்சி மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்கிறதையும் காட்டுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த தம்பியானவன் ரொம்ப டிஎன் வந்து 4 வயதான டிஎன் வந்து ரொம்பவே சோர்வடைஞ்சதாகவும் இனிமே அவனால நடக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமை வந்ததாகவும் அவளுக்கு என்னன்னே பண்ண தெரியாம இருந்திருக்கா. அண்ட் அவளுக்குமே காலில் ஒரு சில அடிகள் ஏற்படுறதுனால அவளாலையுமே நடக்க முடியாம போயிருக்கு. ஆனாலும் தன்னுடைய தங்கச்சியை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவ வந்து பயணத்தை மேற்கொள்ள பார்த்திருக்கா. அந்த நேரம் பார்த்துதான் மீட்பு குழுவினர் அவங்கள பார்த்ததை இவ பார்த்திருக்கா. அவங்கள பார்த்தோன்னே இவ பயந்துருக்கா. அதுக்கப்புறம் அவங்க மீட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சதுனால அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கா. அவ நினைச்சு கூட பார்க்கலையா இந்த மாதிரி வருவாங்கன்னு. அண்ட் வந்ததுனால அவங்களுக்கு thank you சொல்லியிருக்கா. இப்படியாக தன்னுடைய வாக்குமூலத்தை அவ முடிச்சிருக்கா. இத பத்தி இப்போ அவங்கள அரசாங்கம் ஃபுல்லா கஸ்டடியில எடுத்துட்டு வளர்த்துட்டு வராங்க. அண்ட் அவங்களுடைய சொந்தக்காரங்களையும் அடிக்கடி மீட் பண்ண விடுறாங்க. அவங்களுடைய தகப்பனான மேனுவேல் இப்பொழுது ஒரு கேஸால பாதிக்கப்பட்டு அவங்களுமே இப்போ ஜெயில இருக்கிறதா சொல்றாங்க. அதனால ஃபுல்லாவே அரசாங்கம் தான் அந்த பெண்களை, அந்த குழந்தைங்களை கஸ்டடியில எடுத்துட்டு வராங்க. இது 2024ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு டாக்குமெண்ட்ரியா கூட வெளியிட்டிருக்காங்க. இதை ஃப்ரீயா இருந்தீங்கன்னா போய் பாருங்க. பாய்.